ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel படித்ததை பகிர். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் நல்லாவே சாப்பிடுவோம். என்னென்ன ஃப்ரூட்ஸ் அண்ட் என்னென்ன வெஜிடபிள்ஸ் வந்து என்னென்ன விட்டமின்ஸ் கொடுக்கும் அப்படின்றத பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு முன்னாடி this video is sponsor by buymote mobile app. இந்த அப்ளிகேஷன் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு தேவையான க்ராசரிஸை எப்படி ஃப்ளிப்கார்ட் அமேசானில் ஆன்லைனில் பை பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த அப்ளிகேஷன்லையும் போயிட்டு உங்களுக்கு தேவையான பிராண்டட் க்ராசரிஸ் ஐட்டமாக நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். மற்ற ஆன்லைன் ஷாப்ஸை கம்பேர் பண்ணும்போது ப்ரைஸும் லெஸ்ஸாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக ப்ரைஸ் சேவிங்காக நீங்கள் இந்த ஆப்பை யூஸ் பண்ணி பை பண்ணிக்கலாம். எப்படி பை பண்ணுறது அப்படின்ற லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள், பை பண்ணிக்கோங்க, மணியை சேவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்மளோட பாடிக்கு வைட்டமின்ஸ் எவ்வளோ அவசியம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். பட் வைட்டமின் எந்தெந்த பொருளில் இருக்குது, எப்படி வைட்டமினை எடுத்துக்கணும், எந்தெந்த ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸில் இருக்குது அப்படின்றது பலருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ நம்ம பாடி வந்து கரெக்டாக ஒர்க் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வைட்டமின் எந்தெந்த உணவுகளில் இருக்குது அப்படின்றத பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வைட்டமின் ஏ என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வை திறனை வந்து அதிகரிக்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து வலுப்படுத்துகிறது. ஸோ இந்த வைட்டமின் ஏ எதில் அடங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனிப்பு உருளைக்கிழங்கு, கேரட், தானியங்கள், இது கீரை, இதெல்லாம் வந்து வைட்டமின் ஏ அதிகமாக இருக்குது.
வைட்டமின் பி ஒன் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் மற்றும் புரதங்களை வந்து செயலாக்குறதுக்கு உதவுகிறது. இந்த வைட்டமின் பி ஒன் எதில் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது முழு தானியங்கள், ரொட்டி, அந்த மாதிரி பால் பொருட்கள், இந்த மாதிரிலாம் வைட்டமின் பி ஒன் அதிகமாக இருக்குது. வைட்டமின் பி டூ என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடை ஆற்றலாக மாற்றுறதுக்கு உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் உடலில் ரத்த சிவப்பணுக்களை உருவாக்குறதுக்கும் இந்த வைட்டமின் பி டூ வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. அந்த வைட்டமின் பி டூ உள்ள பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால், ரொட்டி உணவுகள், தானியங்கள், இதெல்லாம் வைட்டமின் பி டூ அதிகமாக இருக்குது. வைட்டமின் பி த்ரீ என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரண மண்டலம் சிறப்பாக செயல்படுத்துறதுக்கு நம் உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கொழுப்பு உற்பத்தி செய்யறதுக்கும் இந்த வைட்டமின் பி த்ரீ அதிகமாக உதவுகிறது. இந்த பி த்ரீ உள்ள பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இறைச்சி, மீன், முழு தானியங்கள், ரொட்டிகள், இதெல்லாம் வந்து வைட்டமின் பி த்ரீக்கான உணவு வகைகள். வைட்டமின் பி ஃபைவ் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட், புரதம் மற்றும் கொழுப்பு, நம்ம பாடியில் இதெல்லாம் சேருது இல்லைங்களா, இந்த எல்லாமே சேர்த்து ஆற்றலாக மாற்றுறதுக்கு பி ஃபைவ் வந்து உதவுகிறது. இந்த பி ஃபைவ் உள்ள பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோழி இறைச்சி, மாட்டிறைச்சி, உருளைக்கிழங்கு, ஓட்ஸ், தக்காளி, தானியங்கள், இதெல்லாம் வந்து வைட்டமின் பி ஃபைவ் உள்ள பொருட்கள். வைட்டமின் பி சிக்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்சிதை மாற்றத்துக்கு உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இந்த வைட்டமின் பி சிக்ஸ் வந்து ஜாஸ்தியாக கொடுக்கும். குழந்தைகளுடைய மூளை வளர்ச்சிக்கு உதவுறதுக்கு இந்த வைட்டமின் பி சிக்ஸ் ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த வைட்டமின் பி சிக்ஸ் உள்ள பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தானியங்கள், சோயா பொருட்கள், கொண்டக்கடலை, உருளைக்கிழங்கு, இறைச்சி, இதெல்லாம் வந்து வைட்டமின் பி சிக்ஸ்க்கான உணவு வகைகள். வைட்டமின் பி செவன் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்களுக்கு தேவையான புரதம், கொழுப்பு, இந்த சத்துக்கள்லாம் வந்து வைட்டமின் பி செவன் நம்ம பாடிக்கு வந்து உதவு ஹெல்ப் பண்ணுது, உதவுகிறது. இந்த பி செவன் உள்ள பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பழங்கள், விலங்குகளின் கல்லீரல், இறைச்சியில் இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
வைட்டமின் பி டுவெல் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடலுக்கு தேவையான இரத்த அணுக்களை உருவாக்குறதுக்கு வைட்டமின் பி டுவெல் வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த பி டுவெல் உள்ள பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன், இறைச்சி, பால் பொருட்கள், தானியங்கள் இதெல்லாம் வந்து வைட்டமின் பி டுவெல் அதிகமாக இருக்குது. விட்டமின் சி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல் சேதத்திலிருந்து பாதுகாக்கிறதுக்கு விட்டமின் சி வந்து உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கும் உடலில் இருக்க கொலஜான் அப்படின்றத உருவாக்குறதுக்கும் இந்த விட்டமின் சி வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த விட்டமின் சி உள்ள பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு மற்றும் பச்சை குடைமிளகாய், கிவி, ஆரஞ்சு, சிட்ரஸ் பழங்கள், ஸ்ட்ராபெரிஸ், ப்ரக்கோலி, தக்காளி இதெல்லாம் வந்து விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்குது. விட்டமின் டி வந்து எலும்பு ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உடல் நோய் எதிர்ப்பு மண்டலத்துக்கும் அவசியமானது. இது மூளைக்கும் உடலுக்கும் உள்ள தொடர்பினை மேம்படுத்த உதவுகிறது. விட்டமின் டி உள்ள உணவுப் பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன், மீன் எண்ணெய், பால் பொருட்கள், தானியங்கள், ஃபிஷ் இதெல்லாம் வந்து விட்டமின் டி அதிகமாக இருக்குது. விட்டமின் இ என்ன பண்ணும் பாடியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் செல்கள் சேதமாவதை தடுக்கிறது. இந்த விட்டமின் இ உள்ள பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தானியங்கள், சூரியகாந்தி விதைகள், வேர்க்கடலை எண்ணெய், தாவர எண்ணெய் இதெல்லாம் வந்து விட்டமின் இ வந்து அதிகமாகவே இருக்குது. விட்டமின் கே என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலும்பு ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது விட்டமின் கே. இது வந்து ரத்த உறைதலை வந்து உறைதலுக்கு உதவுகிறது. இந்த விட்டமின் கே உள்ள பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிற காய்கறிகள், கீரைகள், ப்ரக்கோலி, முளைக்கட்டிய தானியங்கள், முட்டைக்கோஸ் இதெல்லாம் விட்டமின் கே அதிகமாக இருக்குது. என்னென்ன காய்கறிகள் சாப்பிட்டா என்னென்ன விட்டமின்ஸ் கிடைக்கும், அந்த விட்டமின்ஸ் கிடைக்க சாப்பிட்றதுனால இந்த விட்டமின்ஸ்னால நம்ம பாடிக்கு என்னென்ன நல்லது நடக்கும் அப்படின்றத பற்றி அந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் நிறைய சாப்பிட்றோம், பட் எது நமக்கு அத்தியாவசியமானது, எது நமக்கு பாடிக்கு நல்லது இருக்குது அப்படின்னு யாரும் தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிட மாட்டேன்றாங்க. ஸோ இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை பார்த்து உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸில் என்னென்ன விட்டமின்ஸ் இருக்குது அப்படின்றது எல்லாரும் தெரிஞ்சுப்பாங்க. அதை படி சாப்பிட்டுட்டு பாடியை பார்த்துப்பாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.